Ranipet மாவட்டம் வாழைப்பந்தல் அருகே நெசவுக்கால் குழியில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். மழைநீர் தேங்காமல் இருக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தற்போது வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளதால் அந்த பகுதியில் போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுமன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுமன், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருண்யா. Ranipet மாவட்டம் கலவை அருகே உள்ளது வாழைப்பந்தல் கிராமம். இந்த வாழைப்பந்தல் கிராமத்தில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்தாலும் பிரதான தொழிலாக நெசவு தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலாக செய்து வருகின்றனர். இந்த மழை காலங்களில் அவர்கள் ஏற்படும் பிரச்சனையாகத்தான் இந்த சாலை மறியலானது ஈடுபட்டு வருகின்றனர். மழை காலங்களில் குறிப்பாக அண்ணா நகர், ஹவுசிங் போர்டு ஆகிய இரு பகுதிகளில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நெசவு தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பகுதியில் மட்டும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முறையான கால்வாய் வசதி இல்லாததின் காரணமாக மழை காலங்களில் தொடர்ந்தாக பருவமழை போதெல்லாம் கால் குழியில், அதாவது நெசவு தொழிலுக்காக ஒரு பள்ளம் எடுத்திருப்பார்கள். அதன் மூலியமா தான் அந்த நூல் எல்லாம் போட்டு அந்த நெசவு தொழிலில் ஈடுபடுவாங்க. தற்பொழுது இப்ப பெய்த பருவமழையின் காரணமாக அந்த கால் குழியில தண்ணீர் தேங்கதால அவங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு சேரீ ஒரு செய்யணும்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 300 ரூபா தான் கிடைக்கும். ஆனா அந்த சேரீ கூட நாங்க செய்ய முடியாம கால் குழியில தண்ணி இருக்கிறதால ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற பிரச்சனை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு வராங்க. இது குறித்து பல்வேறு தொலைக்காட்சியின் மூலியமாகவும் நமது தொலைக்காட்சியின் மூலமாக இது குறித்து செய்தியையும் வெளியிட்டோம். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தமிழக அரசு சார்பில் யாரும் வராததன் காரணமாக குறிப்பாக ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய கைத்தறி துணி நூல் துறை அமைச்சர் காந்தி கூட எங்களை வந்து சந்திக்கல, பார்க்கல அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சுதான் இப்ப தொடர்ச்சியாக சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. இந்த சாலை மறியலின் காரணமாக போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து ஆடைக்கு செல்லக்கூடியவர்கள் இதனால போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை முன் வச்சுதான் சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. வருண்யா.
சுமன், விவரங்களுக்கு நன்றி.